இப்போ இந்த 12 ஆழ்வார்கள் பாடியிருக்கார்களோ அந்தந்த சன்னதிக்கு தான் திவ்யதேசம் என்கிற அந்த பேரானது ஏற்பட்டிருக்கு. அதிலே முக்கியமாக இந்த திருக்கோவலூர், நாம் இருக்கக்கூடிய திருக்கோவலூர் என்று சொல்லக்கூடிய பஞ்சகிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த திருக்கோவலூர் மற்றும் முதலாழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு திவ்யதேசம் என்று நாம் பார்க்கிறோம். முதல் முதல்ல 4000 திவ்ய பிரபந்தம் தொடங்கின இடம் என்ன சொன்னீர்களானால் இங்கே இந்த திருக்கோவலூர் தான். ஆழ்வார்கள் எல்லாம் பல திவ்யதேசங்களில் பாடியிருக்கா. அதுவும் அதில் வந்து முதல் முதல்ல இந்த வையந்தகழியா என்று சொல்லக்கூடிய இந்த முதலாழ்வார் பொய்கை ஆழ்வார் திவ்ய பிரபந்தத்தை தொடங்கின இடம் இங்கே தான். இதற்கு பிறகுதான் மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் பல பல திவ்யதேசங்களுக்கு சென்று பல பெருமாள்களை எம்பெருமான்களை மங்களாசாசனம் செய்திருக்கார். அப்படி பார்த்தோம்னா அந்த முதல் திவ்யதேசம் என்கிற, ஏன்னா எங்கெங்கெல்லாம் ஆழ்வார்கள் பாடியிருக்காளோ அதுக்கு தான் திவ்யதேசம் பேர். ஆக அப்படி இருக்கும் பொழுது முதல்ல பாடல் இங்கே தான் பெற்ற ஸ்தலமாக இருக்கிறதுனால இந்த திருக்கோவலூருக்கு அப்பேற்பட்ட ஒரு முதல் திவ்யதேசம் என்கிற ஒரு பேரும் ஏற்பட்டிருக்கு. அதிலும் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இன்னும் மூவருக்கும் பெருமாள் இங்கே இருக்கக்கூடிய ஆயன், அதாவது கண்ணனானவர் இங்கே பஞ்சகிருஷ்ணாரண்ய கஷேத்திரம்னு பார்த்தோம். அதாவது கண்ணன் இருக்கக்கூடிய அஞ்சு கிருஷ்ணஸ்தலங்கள்: திருக்கோவலூர், திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணன் கபிஸ்தலம், திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி. ஆக அஞ்சு ஸ்தலங்கள்: திருக்கண்ணபுரம், திருக்கபிஸ்தலம், திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, இன்னும் திருக்கோவலூர். இன்னும் அஞ்சு சன்னதிகளில் பெருமாள் கண்ணனாக காட்சியளிக்கிறார். பஞ்சகிருஷ்ணஸ்தலங்கள். அதிலே இந்த திருக்கோவலூரும் முக்கியமான ஒன்று. ஆக இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் பார்த்தீங்கன்னா கண்ணன். இந்த கண்ணன் வந்து ஆழ்வார்களுக்கும் மிருகண்ட மகரிஷிக்கும் இங்கே இடைகழின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துல மூலஸ்தானத்தில் திருவிக்கிரமனாக உலகளந்த உத்தமனாக காட்சி அளித்திருக்கார். ஆக அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான ஸ்தலம். மூன்று ஆழ்வார்கள், முதல் ஆழ்வார்களுக்கு முக்தி அடைந்த ஸ்தலம்னு சொல்லுவா. மூணு ஆழ்வார்கள் தங்களோட பிறவி பயனை பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம். அதற்கு மட்டும் நாலாவது ஆழாக இருக்கக்கூடிய திருமங்கை ஆழ்வார். ஆக அப்பேற்பட்ட திருமங்கை ஆழ்வாரும் இங்கே 10 பாசுரங்கள் மங்களாசாசனம் இந்த எம்பெருமானை பாடியிருக்கார். அது இங்கே இருக்கக்கூடிய தாயார்னு பார்த்தோம்னா புஷ்பவல்லி தாயார், ரொம்ப விசேஷமான தாயார். இந்த தாயாரையும் பெருமாளையும் சேர்த்து ஆழ்வார்கள்லாம் மங்களாசாசனம் பாடியிருக்கார். இந்த உலகளந்த உத்தமன் என்ன பார்த்தீர்களானா மொத்தம் திவ்யதேசங்களில் 3 திவ்யதேசங்களில் உலகளந்த பெருமாள் திருவிக்கிரமனாக காட்சி தருகிறார் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன். அதில் சீர்காழி மற்றும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய 2 இடத்துல இடது காலை தூக்கி காட்சி அளிக்கிறார். ஆனால் திருக்கோவலூர் இங்கே மட்டும் வலது காலை தூக்கி உலகளந்த உத்தமனாக காட்சி அளிக்கிறார் நமக்கு. அதுவும் மூலிகை வர்ணத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருமேனி, ரொம்ப ஆச்சரியமான திருமேனி. ஆக அப்பேற்பட்ட இந்த திவ்யதேசத்திலே பல ஆழ்வார்கள், பல ஆச்சாரியர்கள், ராமானுஜரன், மணவாள மாமுனிகள் இன்னும் பல ஆச்சாரியர்கள் இங்கே வந்து இந்த எம்பெருமானை மங்களாசாசனம் செய்து நமக்கெல்லாம் அந்த ஒரு ஒரு எப்படியெல்லாம் அவர்கள் மங்களாசாசனம் செய்தாருங்கிற ஒரு அழகையெல்லாம் பாசுரங்கள் மூலமாகவும் ஸ்லோகங்கள் மூலமாகவும் நமக்கு காமிச்சிருக்கார். பேர்பட்ட இந்த உலகளந்த உத்தமன் உற்சவருடைய திருநாமம் ஆயனார், தேகலீசன் திருநாமம். தேகலீசன்னா இடைகழி, தமிழ்ல இடைகழி ஆயன், ஆயன்னா கண்ணன். அந்த கண்ணனே இங்கே உலகளந்த பெருமாளாக காட்சி அளிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் திருவிக்கிரம அவதாரம், அதுக்கு பின்னாலே வாமனன், வாமன மூர்த்தியாக வந்து உலகளந்த பெருமாளாக திருவிக்கிரம அவதாரம் எடுக்கிறார். அப்பேற்பட்ட வாமன மூர்த்தியையும் நாம் இங்கு சேவிக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு திவ்யதேசம் இது. ஆக வாமனர், திருவிக்கிரமன், அதுக்கு மட்டும் வேணுகோபாலன் சுவாமி. இந்த கண்ணன் சொன்னோம் இல்லையா, அந்த கண்ணன் இந்த இடத்துக்கு உரியவர். அதாவது திருமலைக்கு போனோம்னா அங்கே பார்த்தீர்களானால் நம்ம வந்து வராக பெருமாள் சேவிக்கலாம். ஆக வராக பெருமாள் தான் அந்த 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 இடத்துக்கு அதிபதி வராகன். அப்புறம் ஸ்ரீனிவாசர் மேற்கொண்டு பல காரணங்களுக்காக நமக்கெல்லாம் சேவை கொடுப்பதற்காக மற்றும் பத்மாவதி தாயாரை திருக்கல்யாணம் செய்து கொள்வதற்காக வந்தாருன்னு பார்க்குறோம் இல்லையா. அதே போல இங்கே கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரத்துக்கு உரியவர் வேணுகோபால சுவாமி. சன்னதிக்குள்ளே வந்த உடனேயே வலது பக்கத்திலே ஆச்சரியமான திருக்கோலத்திலே ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமியாக நமக்கு காட்சி அளிக்கிறார். அந்த பெருமாள் அவர் தான் இந்த ஆழ்வார்களுக்கும் மிருகண்ட மகரிஷின்னு சொல்லக்கூடிய அந்த ரிஷிக்கும் சேர்ந்து உலகளந்த பெருமாளாக இங்கே காட்சி அளித்ததாக ஐதிஹ்யம். ஏற்பட்ட அந்த திவ்யதேசத்தை அனைவரும் வந்திருந்து சேவித்து எம்பெருமானுடைய கிருபைக்கும் தாயாருடைய கிருபைக்கும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.